வச்சுக்கிட்ட ஒத்தையானி நானும் பேசிக்கவே முடியலன்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டோம். சுத்தமானி நானும் பார்த்துக்கவே முடியலன்னு கனவுக்குள்ள பார்த்துக்கிட்டோம். ஒரு கோடி புள்ளி வச்சு நாம் போட்ட காதல் கோலம் ஒரு பாதி முடியும் முன்னே அழிச்சிருச்சு காலம் காலம். இன்னொரு சென்மம் நான் மறுபடி பொருந்து வந்து உனக்காக காத்திருப்பேன். அப்பவும் சராம இருவரும் பிரியணும்னா பொறக்காம போயிடுவேன். சாமி கிட்ட சொல்லி போட்டேன், சாமி கிட்ட சொல்லி போட்டேன், சாமி கிட்ட சொல்லி போட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்ட ஒத்தையானி நானும் பேசிக்கவே முடியலன்னா மனசுக்குள்ள பேசிக்கிட்டோம். சுத்தமானி நானும் பார்த்துக்கவே முடியலன்னா கனவுக்குள்ள பார்த்துக்கிட்டோம். தெப்ப குளத்தில் படிஞ்ச பாசி கலரைஞ்ச கலையும் கலையும் நெஞ்ச குளத்தில் படிஞ்ச காதல் எந்த நெருப்பில் எறையும் எறையும். நீ போன பாத மேல சருகாக கடந்த சுகமா உன்னோட ஞாபகம் எல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும் ரணமா. கட்டுக்காவல் மீறி வர காதல் நெஞ்சு கெஞ்சது.
சாமி கிட்ட சொல்லிப்புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன். ஒத்தையா நீ நானும் பேசிக்கவே முடியலன்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டோம். சுத்தமா நீ நானும் பார்த்துக்கவே முடியலன்னு கனவுக்குள்ள பார்த்துக்கிட்டோம்.
மனசுக்குள்ள பூட்டி மறைச்ச அப்ப எதுக்கு வெளியில சிரிச்ச? கனவுக்குள்ள ஓடி புடிச்ச நெசத்துல தான் தயங்கி நடிச்ச. அடி போடி பயந்தாங்கோழி, எதுக்காக ஊமஜாட? நீ இருந்த மனசள்ளி எந்த தீயில் நானும் போட. உன்னை என்ன கேட்டுக்கிட்டா காதல் நெஞ்சு தட்டிச்சு, சாமி கிட்ட சொல்லிப்புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன். ஒத்தையா நீ நானும் பேசிக்கவே முடியலன்னு மனசுக்குள்ள பேசிக்கிட்டோம். சுத்தமா நீ நானும் பார்த்துக்கவே முடியலன்னு கனவுக்குள்ள பார்த்துக்கிட்டோம்.
சாமி கிட்ட சொல்லி போட்ட, சாமி கிட்ட சொல்லி போட்ட.
பாடலை தொடர்ந்து அப்படியே மீண்டும் நிகழ்ச்சியில் இணைச்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai FM புதுமை பெண். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய ஜனாவும் ஷர்மியும் வந்து ஏதோ சொல்ல வர்றாங்க நம்மளுடைய பெண்களுக்காக வேண்டி. என்ன ஜனா சொல்ல போறீங்க நம்மளுடைய பெண்களுக்காக?
அப்படியே பார்த்தீங்கன்னா சர்மி, உதிர்வதை தவிர்ப்பதற்கான எளிய வழிமுறைகள். தினமும் காலையில் காலையில் வெள்ளம் எழும்பிட்டு சர்மி 15 நிமிடங்கள் நம்மளோட விரல் நுனியால் நம்மளோட தலையை மசாஜ் செய்யணும்.
ஆமாம், அந்த பெண்கள் வந்து அப்படியே அந்த டெய்லி வந்து அப்படியே சொல்றாங்க. அப்படியே ஜனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பெண்கள் வந்து அதிகாலையில் எழுந்தோடனே ஒரு 15 மினிட்ஸ், அதாவது 15 நிமிஷம் வந்து அவருடைய விரல் நுனிகளால் வந்து தலை அப்படியே மசாஜ் செஞ்சுட்டு வந்தால் அவருடைய வேர்க்கால்களுக்கு வந்து ரத்த ஓட்டத்தை அப்படியே அதிகப்படுத்திட்டு வேர்க்காலில் உள்ள அந்த பலவீனங்களே அப்படியே போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நம்மளுடைய ஜனா. அப்புறம் அடுத்ததான் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லிக்காய் இருக்கு இல்லையாங்க, நெல்லிக்காய் சேர்ந்து அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து தயாரிக்கப்பட்ட அந்த தைலத்தை வந்து உபயோகப்படுத்தினா அது வந்து முடி உதிர்வதை தடுத்து முடிக்கு வந்து தேவையான விட்டமின் சி எல்லாம் அப்படியே விட்டமின் சி உள்ள சத்துக்களை எல்லாம் அப்படியே அளிக்குது.
ஆமாம் செல்வாமி, அப்படியே பார்த்தீங்கன்னா வாயுத்தொல்லை இருக்குது தானே, அதில் வந்து வேப்பம்பூ இருக்குது தெரியுமா?
ஆமாம், வேப்பம்பூ.
வேப்பம்பூ வந்து உலர்த்தி தூளாக்கி வெந்நீரில் வந்து உட்கொள்வதனால் வாய் தொல்லை நீங்கி வந்து வாய் புண்ணெல்லாம் நீங்குமாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ரேகா, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து வீட்லேயே வந்து ஃபேஷியல் பண்ணலாம். வந்து அதாவது வந்து கேர்ள்ஸ் வந்து பெண்கள் வந்து வெளியில எல்லாம் போயிட்டு அப்படியே ஃபேஷியல் பண்ணணுமென்று அவசியம் இல்லைங்க. நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து நம்ம அருமையான டிப்ஸ் எல்லாம் அப்படியே தந்துட்டே இருக்கிறோம். நீங்கள் வெளியில் போய் மேக்கப் பண்ணாமல் வீட்லேயே எப்படி அந்த நாங்கள் சொல்கிற அந்த டிப்ஸ்கள் அப்படியே கேட்டு வீட்லேயே செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிக்கிறோம். அது வந்து அரை டீஸ்பூன் வந்து தயிர் எடுத்துட்டுங்க, அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, அதாவது எலுமிச்சை பழ சாறு இருக்குங்களாங்க, அதை அப்படியே எடுத்துட்டு அரை ஸ்பூன் அப்படியே தேன், ஒரு ஸ்பூன் தயிர், அப்புறம் வந்து எலுமிச்சை சாறு, இது மூன்றையும் வந்து நல்லா கலந்துட்டு முகத்தில் பூசி ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சு ஒரு குளிர்ந்த நீர்னா அப்படியே கழுவுனி.